Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal அலகு பயிற்சி 7ல் நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு கூம்பின் இடைக்கண்டம் 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஓர் உருளையுடன் இணைக்கப்பட்ட எண்ணெய் புனலின் மொத்த உயரம் 22 சென்டிமீட்டர் ஆகும். உருளையின் விட்டம் 8 சென்டிமீட்டர் மற்றும் புனலின் மேற்புற விட்டம் 18 சென்டிமீட்டர் எனில் புனலை உருவாக்க தேவையான தகர அட்டையின் பரப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொருள் என்ன அப்படின்னா ஒரு எண்ணெய் புனல். அந்த எண்ணெய் புனல் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கூம்பின் இடைக்கண்டம், அது எது மேலே பொருத்தி இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு உருளையின் மீது பொருத்தி இருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு உருளை இருக்குது. இந்த உருளையின் மீது ஒரு கூம்பின் இடைக்கண்டத்தை பொருத்தி இருக்கிறாங்க. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட புனலின் எண்ணெய் புனலின் வடிவம். இதில் இந்த உருளைக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா உருளையின் விட்டம் கொடுத்துருக்குறாங்க 8 சென்டிமீட்டர். ஸோ 8 சென்டிமீட்டர் விட்டமாக இருந்தால் அதனுடைய ஆரம் என்னவாக இருக்கும்? 8இல் பாதி. ஸோ 4 சென்டிமீட்டர் உருளையின் ஆரம் கிடைக்கும். புனலின் மேல்புற விட்டம். ஸோ இது வந்து புனலாக இருந்தால் புனலின் மேல்புற விட்டம், இந்த விட்டம் வந்து நமக்கு என்னன்னு கொடுத்துட்டாங்க 18 சென்டிமீட்டர். விட்டம் வந்து 18 சென்டிமீட்டர். ஸோ ஆரம் 18இல் பாதி, 18/2 9 சென்டிமீட்டர். அது மாதிரி மொத்த உயரம், இந்த மொத்த புனலின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 22 சென்டிமீட்டர். உருளையின் நீளம், இந்த உருளைக்கு மட்டும் தனியாக நீளம் கொடுத்துட்டாங்க 10 சென்டிமீட்டர். நீளம்னாலும் உருளையின் உயரம்னாலும் ஒன்று தான். ஸோ இந்த உருளை 10 சென்டிமீட்டர் நீளத்தில் இருக்குது. ஸோ இந்த இடைக்கண்டத்துக்கு சிறிய ஆரம், ஆர் மதிப்பு இந்த உருளையின் ஆரமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து 4 சென்டிமீட்டர், இது வந்து ஸ்மால் ஆர், இது கேபிட்டல் ஆர். அடுத்து உருளையின் உயரம் 10 சென்டிமீட்டர். ஸோ இடைக்கண்டத்தின் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மொத்த உயரத்திலிருந்து உருளையின் உயரத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னா இடைக்கண்டத்தின் உயரம் நமக்கு கிடைச்சிரும். ஸோ 22 - 10 12 சென்டிமீட்டர். ஸோ 12 சென்டிமீட்டருங்கிறது நமக்கு இடைக்கண்டத்தின் உயரமாக இருக்கும். ஸோ அனைத்து அளவுகளும் நமக்கு தெரியும். நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது புனலை உருவாக்க தேவையான தகர அட்டையின் பரப்பு. ஸோ இதை உருவாக்குறதுக்கு ஒரு அட்டையை வச்சு, தகர அட்டையை வச்சு நமக்கு உருவாக்குறாங்க. ஸோ அதனுடைய பரப்பு அப்படின்னா வளைபரப்பு. ஸோ இந்த இடைக்கண்டத்தின் வளைபரப்பையும் இந்த உருளையின் வளைபரப்பையும் கூட்டும்போது மொத்த புனலையும் உருவாக்க தேவையான தகர அட்டையின் பரப்பு நமக்கு கிடைச்சிரும். நமக்கு தேவையான தகர அட்டையின் பரப்பானது இடைக்கண்டத்தின் வளைபரப்பு கூட்டல் இந்த உருளையின் வளைபரப்பு. ஸோ ஃபஸ்ட்டு இடைக்கண்டத்தின் வளைபரப்பிற்கான ஃபார்முலா பை பெருக்கல் capital R plus small r பெருக்கல் எல் கூட்டல் உருளையின் வளைபரப்பிற்கான ஃபார்முலா 2 pi RH சதுர அலகுகள்.
ஸோ இதில் கேபிட்டல் ஆர் மதிப்பு நமக்கு தெரியும், ஸ்மால் ஆர் மதிப்பு தெரியும். அந்த ஸ்மால் ஆர் மதிப்பு தான் உருளையின் ஆரமும் கூட. அடுத்து இந்த உயரமானது உருளையின் உயரம். ஸோ உருளையின் உயரம் ஹெச் வந்து நமக்கு 10 சென்டிமீட்டர்னு தெரியும். இந்த இடைக்கண்டத்தின் உயரம் தான் இது. ஸோ இதை வந்து H1ன்னு எடுத்துக்கலாம், இதை H2ன்னு எடுத்துக்கலாம். நமக்கு கொடுத்துருக்கிற உயரமானது இடைக்கண்டத்தின் உயரம் தான் நமக்கு தெரியும். நமக்கு தேவையானது எல், சாய் உயரம். ஸோ சாய் உயரம் எல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதி எல் மதிப்பு முதல்ல கண்டுபிடிக்கலாம். L equal to root of capital R minus small r the whole square plus h square. So இடைக்கண்டத்திற்கு சாய் உயரம் எல்லின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஹெச் ஆனது நம்ம H1ன்னு எடுத்திருந்தோம், அந்த H1ஐ பிரதிட்டுக்கிறோம். ஸோ நமக்கு மூன்று மதிப்புமே தெரியும். கேபிட்டல் ஆர் மதிப்பு 9 மைனஸ் ஸ்மால் ஆர் மதிப்பு 4 the whole square கூட்டல் H1இன் மதிப்பு 12. ரூட் ஆஃப் 9 மைனஸ் 4 5 கிடைக்கும். ஸோ 5 ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஸ்கொயர். ஸோ 5 ஸ்கொயர் மதிப்பு நமக்கு 25 கூட்டல் 12 ஸ்கொயர் 144. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது ரூட் ஆஃப் 5 ப்ளஸ் 4 9, 4 ப்ளஸ் 2 6, 1, 169 கிடைக்குது. ரூட் ஆஃப் 169 ஆனது மதிப்பு 13 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அனைத்து அலகுகளும் நமக்கு சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால எல்லும் நமக்கு சென்டிமீட்டரில் கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம அனைத்து அளவுகளையும் ஃபார்முலாவில் எடுத்து பிரதியிட போகிறோம். அனைத்து மதிப்புகளையும் ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். பைக்கு மதிப்பு 22/7 போட்டுக்கிறோம். கேபிட்டல் ஆர் 9 ப்ளஸ் ஸ்மால் ஆர் 4 பெருக்கல் எல் மதிப்பு 13 கூட்டல் 2 பெருக்கல் பை 22/7 பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு 4 பெருக்கல் H2 10. So ரெண்டுலேயுமே 22/7 நமக்கு பொதுவாக இருக்குது. இங்கே 22/7 வெளியில் எடுத்துட்டோம்னா 9 ப்ளஸ் 4 இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 13 கிடைக்கும். ஸோ 13 இது வந்து பெருக்கல்ல இருக்குது. ஸோ பெருக்கல் 13 கூட்டல் இங்கே 2 பெருக்கல் 22/7 வெளியில் எடுத்தாச்சு. ஸோ இது மட்டும் இங்கே போயிடும். 2 பெருக்கல் 4 பெருக்கல் 10. ஸோ 22/7 பெருக்கல் 13 இன்ட்டு 13 169. 13 ஸ்கொயர் 169ன்னு நமக்கு தெரியும். இங்கே 2 பெருக்கல் 4 8, 8 பெருக்கல் 10 80. 22/7 பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது 9 ப்ளஸ் 0 9, 6 ப்ளஸ் 8 14க்கு 4, மீதி 1, 1 ப்ளஸ் 1 2. ஸோ இப்போ நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்ணையும் பெருக்கிறோம். 249 22ஆல் பெருக்கிறோம். ஸோ 1 9 9, 2 9 18க்கு 8, மீதி 1, 1 4 4, 2 4 8 1 9, 2 2 4. ஸோ அதே அளவுகள் தான் இங்கேயும் வரும்.
8, இது ரெண்டையும் கூட்டும்போது 17க்கு 7, மீதி 1. 10 + 4 14க்கு 4, மீதி 1, 5. ஸோ நமக்கு தொகுதியில் 5478/7 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம 7ஆல் வகுக்கிறோம். ஒரு 7 7, 7 7 49, மீதி 5 இருக்கும். 57, எண்ணேழா 56, மீதி 1, 18, 18ல் 2 7 14, மீதி 4. ஸோ புள்ளி வச்சு 0 சேர்ப்போம், 40ஆக மாறும். 5 7 35, மீதி 5, 50, 7 7 49. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்குது? 782.57 சதுர சென்டிமீட்டர். அனைத்து அலகுகளும் சென்டிமீட்டரில் இருந்தது. ஸோ பரப்பளவு வளைபரப்பானது நமக்கு சதுர சென்டிமீட்டரில் கிடச்சிருக்குது. நம்ம இப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கிட்டோம். தேவையான தகர அட்டையின் பரப்பு 782.57 சதுர சென்டிமீட்டர். நமக்கு கணக்கில் ஒரு எண்ணெய் புனல் கொடுத்துருக்குறாங்க. எண்ணெய் புனலானது ஒரு உருளையின் மீது கூம்பின் இடைக்கண்டத்தை இணைத்தவாறு இருக்குது. அளவுகள் அனைத்துமே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம இதை உருவாக்க தேவையான தகர அட்டையின் பரப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு தகர அட்டையை வச்சு செய்கிறதுனால வளைபரப்பு கண்டுபிடிச்சா போதும். ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்பையும் உருளையின் வளைபரப்பையும் கூட்டும்போது நமக்கு தேவையான தகர அட்டையின் பரப்பு கிடைச்சிரும். ஃபார்முலாவை எடுத்து எழுதி எல் மதிப்பை முதல்ல கண்டுபிடிச்சிக்கிறோம். அனைத்து அளவுகளையும் ஃபார்முலாவில் கொண்டு வந்து பிரதியிடும்போது நமக்கு தேவையான தகர அட்டையின் பரப்பு கிடைச்சிருது.